Hi students, Muppadai பயிற்சி மையம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. S I Ultimate வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கெமிஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய ஒரு பத்து வினாக்களை பற்றி நம்ம பார்ப்போம். ஓகேங்களா சார்? முதல்ல கொஸ்டின் உள்ள போகலாம் பாருங்க. சார் முதல் கொஸ்டின் வந்து பாருங்க சார், என்ன சார் கொஸ்டின் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஒரு கூற்று ஸ்டேட்மெண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதாவது கூற்று காரணம் மாதிரி கேட்டிருக்காங்க. சார் என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தா அந்த ட்ரிங்க் அண்ட் டிரைவ் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதை பற்றி தான் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சரிங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா என்ன விஷயம் நடக்குது அதை பற்றி கேட்டிருக்காங்க. இங்கே பாருங்க சார், முதல்ல கூற்று வந்து பாருங்க. வாகன ஓட்டிகள் வாகன ஓட்டிகள் குடிபோதையில் உள்ளனரா என்பதை எத்தனாலினுடைய ஆக்சினேற்ற ஒடுக்க வினை மூலமாக கண்டறியலாம் அப்படின்னு ஒரு விஷயத்தை கொடுத்துருக்காங்க. கூற்று. சரிங்களா? காரணம் பாருங்க, மதுவில் உள்ள ஆல்கஹால் ஆக்சினேற்றம் அடைந்து டைக்ரோமேட்டை குரோமிக் அயனியாக ஒடுக்குகிறது. இதனால் ஆரஞ்சு நிறமானது பச்சை நிறமாக மாறுகிறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சார் நான் சார் ஆரஞ்சிலிருந்து பச்சை கலராக மாறுதான். சரி, நீங்கள் பார்த்துருப்பீங்க, இப்போ வந்து ட்ரிங்க் அண்ட் டிரைவ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கான ஒரு ஊதுகுழல் வச்சிருப்பாங்க. அது என்ன பண்ணாலும் ஒரு வாகன ஓட்டிகள் யாராலும் சரி, இரு சக்கர வாகனம் இல்லை நான்கு சக்கர வாகனம் போனால் கூட அந்த ஊதுகுழல் வச்சு ஊத சொல்லுவாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் த்ரீ டூ மில்லிகிராம் அந்த அளவுக்கு இருந்தாவே வந்து பார்த்தா கன்ஃபார்ம் வந்து ஒரு ஆல்கஹால் அருந்திருக்காருன்னு சொல்லிட்டு அதில் ரிப்போர்ட் வரும். அப்போ three point zero point three two அளவுக்கு இருந்தால் அது கன்ஃபார்மாக அவங்க மது அருந்திருக்காங்கன்னு தெரிஞ்ச விஷயம் தான். இருந்தாலும் இந்த சோதனையில் என்ன சார் விஷயம் நடக்குது பாருங்க. முதல்ல சார் என்ன கொடுத்துருக்காங்க, எத்தனால் சொல்லியிருக்காங்க. அப்போ எத்தனால் போடுங்க. சரிங்களா? எத்தனால் சார், எத்தனால் என்ன சார் சொல்கிறாங்க பாருங்க. பொட்டாசியம், சரிங்களா, பொட்டாசியம் அதாவது பொட்டாசியம் பெர்மாங்கனேட், பொட்டாசியம் பெர்மாங்கனேட் அது மட்டும் இல்லாமல் K two C R two O seven potassium dichromate. இங்கே என்ன சார் நடக்குதுன்னா ஆக்சினேற்றம் நடக்குது. சரி, ரெண்டு ஆக்சினேற்றம். அது மட்டும் இல்லாமல் ஆக்சினேற்றம் என்ன சொல்லுவாங்க, H plus ஒரு ஹைட்ரஜன் அயனி வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இதுவாகும். ஓகேங்களா? இந்த ஆக்சினேற்றம் நடக்கும்போது சார் ஆக்சினேட்னா உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். என்ன சார் நடக்கும்னா எலக்ட்ரான் நீக்கப்படும், ஹைட்ரஜன் நீக்கப்படும். அப்போ ஹைட்ரஜன் ஆனது இங்கே நீக்கப்படுகிறது, ஆக்சிஜன் ஆனது சேர்க்கப்படுகிறது. சேர்க்கும் போது என்ன சார் உருவாது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு, சரிங்களா, அசிட்டிக் அமிலம் உருவாகுது. அது மட்டும் இல்லாம வாட்டரும் உருவாகுது. ஓகேங்களா? அப்போ இந்த ஆக்சினேற்றம் என்பது கரெக்டான ஒரு விஷயம். சரிங்களா? அது மட்டும் இல்லாம மதுவில் உள்ள ஆல்கஹால் ஆக்சினேற்றம் அடைந்து டைக்ரோமேட்டை, பொட்டாசியம் டைக்ரோமேட்டை குரோமிக் அயனியாக ஒடுக்குகிறது. கரெக்டான ஒரு விஷயம் தான். அடுத்து அந்த கலர் பாருங்க, ஆரஞ்சு கலரா இருக்கிறது என்ன சார் மாறுனா பச்சை கலரா மாறுது. அப்போ ரெண்டுமே கூற்றுக்கு காரணமானது ரெண்டுமே சரிதான். சரிங்களா? அப்போ ரெண்டுமே சரியான விளக்கம் தான் நம்மளுக்கு ஆன்சருக்கே நம்ம சொல்ல முடியும். ஓகேங்களா? அப்போ இந்த விஷயத்தை வந்து நல்லா தெரிஞ்சு வச்சுட்டு போங்க. உங்களுக்கே தெரிஞ்ச விஷயம் தான். சரிங்களா? ஒரு நடைமுறை வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். அந்த விஷயத்தை வந்து எக்ஸாம்பிள் கேட்கறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாம இங்க பாருங்க, இப்போ வந்து எரி சாராயம் சொல்லுவாங்க. எரி சாராயம், இந்த எரி சாராயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நைன்டி ஃபைவ் பாயிண்ட் பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனால் தான் இருக்கும். சரிங்களா? எத்தனால். அப்போ மிச்சம் இருக்கக்கூடிய அந்த ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து நீர் இருக்கும். எக்ஸாம்பிள் கேட்பாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, ஓகே. இப்போ ரீசெண்டாக பேச்சு பொருளாக இருக்கக்கூடிய அந்த கள்ள சாராயம், அதை பற்றி கூட கேட்பாங்க. என்ன சார் சொல்லுவாங்க, கள்ள சாராயம். இந்த கள்ள சாராயத்தில் என்ன சார் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் ninety five percent of the ethanol இருக்கும். சரிங்களா? எத்தனால்.
அது மட்டும் இல்லாமல் ஃபைவ் பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெத்தனால் இருக்கும். சரிங்களா? மெத்தில் ஆல்கஹால்னு சொல்லுவாங்க அது. சரிங்களா? மெத்தனால். அப்போ அந்த மெத்தனால் வந்து அளவு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக கலக்கும் போது தான் உயிரிழப்புகளானது ஏற்படுகிறது. ஓகேங்களா? அப்போ கள்ளசாராயத்தினுடைய ரேஷியோவும் தெரிஞ்சு வச்சுங்க, எரிசாரம் தெரிஞ்சு வச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த சோதனை என்பது ரொம்ப முக்கியமான ஒரு சோதனை. ஆரஞ்சு கலர்லேருந்து பச்சை கலராக மாறுது, ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த ஆக்சினேற்ற வினை என்பது என்ன சார் நல்லா புரிஞ்சுங்க. ஒரு ஆக்சினேற்றம் நடக்குது அப்படின்னா அந்த ஆக்சிஜன் சேர்க்கப்படுகிறது, எலக்ட்ரானும் ஹைட்ரஜனும் நீக்கப்படுது. அப்போ இங்கே H plus அப்படின்னு போட்டால் என்ன, அது ஒரு எலக்ட்ரான் அது கொடுத்துருன்னு அர்த்தம். அப்போ அதை நீக்கிறது தான் அர்த்தம். ஓகேங்களா? இந்த விஷயம் தெளிவாக புரிஞ்சு. அப்போ கூற்று காரணம் சரியான விளக்கம் தான். அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஸோ அடுத்த கொஸ்டின், ஒரு அறுபது கார்பன் அணுக்களை, சரிங்களா, அறுபது கார்பன் அட்டாம்ஸ் ஜாயிண்ட் டுகெதர் என்ன சீரீஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அறுபது கார்பன் அணுக்கள் ஒன்றிணைந்து ஐந்து மற்றும் ஆறு உறுப்புகளை கொண்ட ஒரு கோள வடிவ கால்பந்தை உருவாக்கும் அமைப்பை என்ன அழைக்கிறோம்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? நம்ம படிச்சிருப்போம், கார்பனுடைய புறவேற்றுமை வடிவங்கள் படிச்சிருப்பீங்க. கார்பனுடைய புறவேற்றுமை வடிவங்கள், சரிங்களா? புறவேற்றுமை வடிவம், சரிங்களா? அப்போ அந்த புறவேற்றுமை வடிவத்தில் பார்த்தா இந்த கிராபைட், வைரம், பக்மினிஸ்டர் ஃபுல்லரின் மற்றும் கிராபின் எல்லாமே இருக்கு. பட் இருந்தாலும் இவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா அந்த கார்பன் அறுபது, அப்போ சி சிக்ஸ்டி கேட்டிருக்காங்க. அப்போ சி சிக்ஸ்டி அப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பக்மினிஸ்டர் ஃபுல்லரின் தான். இது வந்து என்ன சார் வடிவம் கேட்பாங்க, கோள வடிவம் கொண்டது. ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த புல்லரினை வந்து கண்டுபிடிச்ச யாருன்னா பக்மினிஸ்டர் தான் கண்டுபிடிச்சு, அதனால அந்த பேரே அவங்க வச்சுட்டாங்க. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த விஷயம் கேட்பதுக்கு நிறைய வாய்ப்பு. அது மட்டும் இல்லாமல் சி டுவெண்ட்டி இதனுடைய வகைகளை சேரக்கூடியது. ஓகேங்களா? அதுக்கு சி ஐநூற்றி நாற்பது இது கூட வந்து பார்த்தீங்கன்னா புல்லரினுடைய வகைகளை சேரக்கூடியது. ஓகேங்களா? அடுத்து இந்த கிராபைட் இருக்கு பார்த்தீங்களா, ரொம்ப முக்கியமானது. இந்த கிராபைட்டும் இந்த வைரத்தை வச்சு பார்த்தீங்கன்னா நிறைய கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஓகே, உலகத்திலே மிக கடினமான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வைரம் தான். உங்களுக்கே தெரியும், லாவாச்சியர் கேள்விப்பட்டிருப்பீங்களா? ஆண்டனி லாவாச்சியர், ஆண்டனி லாவாச்சியர். இந்த லாவாச்சியர் இருக்காரு பார்த்தீங்களா, இந்த லாவாச்சியர் என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் ஒரு சோதனை பண்றாரு. அந்த சோதனை என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைரத்தை என்ன பண்றாருன்னா ஒரு சோதனை பண்ணும்போது ஆக்சிஜன், உங்களுக்கே தெரியும், ஒரு தீ பத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்சிஜன் இருந்தால் தான் என்ன பண்ண வத்தி குச்சி கூட பத்தும். ஓகேங்களா? அப்போ ஆக்சிஜன் வந்து காட்டில் கலந்தும் போது தான் வத்தி குச்சி நம்ம பற்ற வைக்க முடியும். அப்போ பற்ற வைக்கும் போது என்ன நடந்திருக்குன்னா இந்த வைரத்துல இருந்து பார்த்தீங்கன்னா கார்பன் டை ஆக்சைடு கொஞ்சம் வெளியே போயிருக்கு. அப்போ அதில் கார்பன் டை ஆக்சைடு வெளியே போகும்போது அதில் கார்பன் இருக்குல்ல, அதனால என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைரம் என்பது வந்து கார்பனுடைய ஒரு புறப்பேற்று வடிவம்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. சரி, லாவாச்சியர் சொல்லியிருக்காரு. ரொம்ப முக்கியமான விஷயம். அது மட்டும் இல்லாமல் சார் இது வந்து பார்த்தீங்கன்னா கேட்பாங்க எக்ஸாம்ல, நல்லா ஞாபகம் வச்சுட்டு போகணும். சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா முப்பரிமாண வடிவம், அதாவது த்ரீ டி டைமென்ஷன் இருக்கும். சரிங்களா? முப்பரிமாண ஒரு வடிவம் கொண்டது. உங்களுக்கே தெரியும் சார் வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஒளி புகுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒளி புகும். சரிங்களா? ஒளி புகக்கூடியது. மின்சாரத்தை கடத்துமான மின்சாரத்தை இது கடத்தாது வைரமானது. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் உலகத்தில் மிக கடினமான ஒரு பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் நீங்கள் சொல்லணும். ஓகேங்களா? எக்ஸாம்பிள் கேட்க நிறைய வாய்ப்பு இருக்கு சார். அந்த கிராபைட், கிராபைட் வந்து ஆப்போசிட்டாக சொல்லும். சரிங்களா? என்ன சார் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து அருகோண வடிவம். சரிங்களா? அருகோண வடிவம். சரிங்களா? அருகோண வடிவம் கொண்டது இந்த கிராபைட். இந்த கிராபைட் வந்து சார் ஒன்றும் இல்லை, சாதாரண இருக்கக்கூடிய பென்சில் கரி. இதை யார் சார் கண்டுபிடிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காரல் காரல் ஷீலே. காரல் ஷீலே தானே பார்த்தீங்கன்னா அந்த கிராபைட்டை கண்டுபிடிச்சார். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இது என்ன சார் போனோம், மின்சாரத்தை கடத்துமா? மின்சாரத்தை கடத்தும். ஒளி புகுமான ஒளி புகாது. நீங்களே பார்த்துருப்பீங்க சில ஒரு பென்சில் எப்படி எடுத்துனா அதில் ஒளி புகுமா சார், கருப்பாக இருக்குது, ஒளி புகுக்கான வாய்ப்புகளே கிடையாது. அப்போ அந்த கிராபைட் வந்து ஞாபகம் வச்சுங்க, லவா அந்த வைரம் அதனுடைய பண்புகள் நல்லா படிச்சுட்டு போகணும். ஓகேங்களா? எக்ஸாம்பிளுக்கு எதுவும் நிறைய வாய்ப்பு இல்லை. ஓகேங்களா சார்? அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இந்த கிராபின். சரிங்களா? இந்த கிராபின் இருக்கு பார்த்தீங்களா, இது என்ன சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம உலகத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா மிக லேசான ஒரு சரிங்களா தனிமம் சேர்மம்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஒரு கடினமான ஒரு இதுவும் கூட சொல்லுவாங்க. ஓகேங்களா? லேசான சரிங்களா? லேசானதும் சொல்லுவாங்க, ரொம்ப கடினமானது கூட சொல்லுவாங்க, கடினமானது. சரிங்களா? ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சரிங்களா? இதில் வந்து என்ன சார் சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிராபின் என்பது உலகத்திலே மிக கடினமான பொருள் எது கேட்பாங்க. அதாவது இரும்பை விட ரொம்ப வலிமையானது. சரிங்களா? இரும்பு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இரும்பு இருக்குது பார்த்தீங்கன்னா அதை விட இரநூறுலேருந்து முந்நூறு மடங்கு அளவுக்கு ரொம்ப வலிமையான இருக்குதுன்னா அந்த கிராபின் தான். எக்ஸாம்பிள் கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அப்போ கார்பனுடைய புறவேற்று வடிவங்கள் என்பது நல்லா படிச்சுட்டு போங்க. இதில் என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க பாருங்க, கோள வடிவ கால்பந்து எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா பக்மினிஸ்டர் புல்லரின்றது மறக்கவே கூடாது. அதனுடைய யார் கண்டுபிடிச்சாங்கன்ற பேர்லேயே வச்சுட்டாங்க நான் சொல்லிட்டேன். வைரம் கண்டுபிடிச்சது யாரு, கிராபைட்டை கண்டுபிடிச்சது யாருன்றது தெளிவாக படிச்சுப்போங்க. கிராபைட் என்பது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஓகேங்களா? நம்ம அடுத்த கொஸ்டின் போகலாம் பாருங்க. சார் அடுத்த கொஸ்டின் பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நான் நடைமுறை வாழ்க்கைக்கு பயன்படக்கூடிய ஒரு விஷயம் தான். சரி, இது வந்து எக்ஸாம்பிள் கேட்கறது நிறைய வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸில் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரியாலிட்டி நம்மளுடைய உலகத்தில் என்னென்ன விஷயங்கள் நடக்குதோ அதை சயின்டிஃபிக்காக விஷயமா தான் உங்களுக்கு கேட்பாங்க. ஓகேங்களா? அங்கே பாருங்க, வயிற்றில் ஏற்படும் அதிகப்படியான அமிலத்தன்மையை நடுநிலையாக்க பின்வருவற்றில் எது அமில நீக்கியாக பயன்படுதுன்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின் சார் இது. இங்கே பாருங்க, என்ன சார் விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெக்னீசியம் ஹைட்ராக்சைடு, அதாவது மெக்னீசியம் ஹைட்ராக்சைடு அப்படின்னு சொல்லுவாங்க. சார் இந்த மெக்னீசியம் ஹைட்ராக்சைடு வந்து பார்த்தீங்கன்னா சார் எங்கே சார் யூஸ் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தா ஒன்றும் இல்லை சார். இப்போ வந்து குழந்தைகள் இருக்காங்க. குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே தெரிஞ்ச விஷயம் தான். குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா பச்சிளம் குழந்தைகள் சொல்ல முடியாது. சரி, அந்த குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நைட் டைமில் வந்து பால் குடிப்பாங்க பார்த்தீங்களா. நைட் டைமில் வந்து பால் குடிச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு செரிமானம் நடக்காது. அவங்க வந்து பார்த்தா அந்த மலம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களால போக முடியாது, ரொம்ப முக்கி போகிற மாதிரி ஃபீல் ஆகும். அந்த டைமில் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மெடிசனை கொடுப்பாங்க. சார் மெக்னீசியம் ஹைட்ராக்சைடு கொடுக்கும்போது என்ன உங்களுக்கு மலம் விலக்கியாக அது வந்து பயன்படக்கூடியது. ஸோ ரொம்ப முக்கியமானது மலம் விலக்கி. சில உடனே பார்த்தா அந்த குழந்தைக்கு வந்து பார்த்தா நல்லா மோஷன் போகும். சில டாக்டர்ஸ் வந்து பார்த்தா முதல்ல என்ன கொடுப்பாங்கன்னா இதுதான் கொடுப்பாங்க, மெக்னீசியம் ஹைட்ராக்சைடு தான் கொடுப்பாங்க. உடனே குழந்தை வந்து பார்த்தோன்னா அந்த பால் செரிமான அடையில பார்த்தீங்கன்னா உடனே நல்லா வந்து மோஷன் போகிற மாதிரி இதுவாக நடக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த மெக்னீசியம் ஹைட்ராக்சைடு என்பது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஓகேங்களா? வயிற்றில் ஏற்படும் அமிலத்தன்மையை நடுநிலையாக்க பயன்படுகிறது. சார் அமிலத்தன்மைனா உங்களுக்கே தெரிஞ்ச விஷயம் தான். ஹெச்சிஎல் இருக்கு, ஒரு அமிலம் இருக்குது, அதை நடுநிலையாக்கணும் அப்படின்னா பண்ண ஒரு காரத்தை சேர்க்கணும். சரிங்களா? பேஸ். சரிங்களா? ரொம்ப முக்கியமான ஒரு காரத்தை நம்ம சேர்க்கணும். அப்போ அமிலம் காரம் ஒன்றா சேர்ந்தா ஒரு நடுநிலையாக்கல் நடைபெறுறது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்போ இதில் வந்து ஆப்ஷனில் வந்து பார்க்கலாம் சோடியம் ஹைட்ராக்சைடு கொடுத்துருக்கான், அமோனியம் கால்சியம்லாம் கொடுத்துருக்காங்க. அது கிடையாது. கரெக்டான ஆப்போசிட் மெக்னீசியம் ஹைட்ராக்சைடு மறக்கவே கூடாது. அது மட்டும் இல்லாமல் சார் இன்னொரு விஷயம் கேட்பாங்க. சரிங்களா? இங்க பாருங்க, magnesium sulphate into seven S two கேள்விப்பட்டிருப்பீங்க. சரிங்களா? இதான் வந்து எப்சம் உப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சார் அது? எப்சம் உப்பு. எக்ஸாம்பிள் கேட்குறது நிறைய வாய்ப்பு, நல்லா படிச்சுட்டு போவாங்க. ஓகேங்களா சார்? அடுத்து சார் இந்த சோடியம் ஹைட்ராக்சைடு படிச்சு இது என்ன சார் சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஸ்டிக் சோடா. என்ன சார் சொல்லுவாங்க? காஸ்டிக் சோடா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எரி சோடா, காஸ்டிக் சோடா, எரி சோடா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா சார்? அமோனியம் ஹைட்ராக்சைடு எங்கப்பா யூஸ் பண்ணுவாங்க? அமோனியம் ஹைட்ராக்சைடு முதல்ல தெரிஞ்சு வச்சுங்க. இந்த அமோனியம் ஹைட்ராக்சைடு எங்கே சார் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்றும் இல்லை சார். இப்போ வந்து பார்த்தா நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஜன்னல்கள், கதவுகள், அதில் என்ன கரைகள் படித்திருந்தா பார்த்தீங்கன்னா அதை யூஸ் பண்ணுறது என்ன பண்ணுவாங்கன்னா அந்த அமோனியம் ஹைட்ராக்சைடு தான் யூஸ் பண்ணுவாங்க. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஓகேங்களா? Ammonium hydroxide. இந்த கால்சியம் ஹைட்ராக்சைடு வந்து என்ன சார்? கால்சியம் ஹைட்ராக்சைடு சார் என்ன பண்ணுவாங்க? கடின நீரை மென்னீராக்க பயன்படுத்துவாங்க சார். கால்சியம் ஹைட்ராக்சைடு என்பது கடின நீரை மென்னீராக மாற்றுவதற்கு நம்முடைய கால்சியம் ஹைட்ராக்சைடு யூஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா சார்? அப்போ வந்து நடுநிலையாக்குறது வந்து பார்த்தோன்னா மெக்னீசியம் ஹைட்ராக்சைடு தான் ஆன்சர். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க சார் அடுத்த கொஸ்டின் சார் இங்கே பாருங்க. பின்வரும் எத்தனை இணைகள் சரியாக இருக்கு, எத்தனை ஃபேர் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்குன்னு கேட்டுருக்காங்க. ஓகேங்களா? முதல்ல சலவை சோடா. சரிங்களா? சலவை சோடா இது வந்து பார்த்தீங்கன்னா சோடியம் கார்பனேட் கொடுத்துருக்காங்க. கரெக்டான ஒரு விஷயம் தான், சோடியம் கார்பனேட். சரிங்களா? சார் உங்களுக்கே தெரிஞ்ச விஷயம் தான், சோடியம் கார்பனேட்டை சலவை சோடான்னு சொல்லிட்டாங்க. அப்போ சலவை சோடா என்பது நம்ம சோப்பு இருக்குது பார்த்தீங்களா, சோப்பு அதை ரெடி பண்ணுறதுக்கு அது கூட பார்த்தா அந்த சலவை சோடா தான் யூஸ் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய பற்பசை இருக்குது பார்த்தீங்களா, பற்பசை நம்மளுடைய டூத் பேஸ்ட் இருக்கு பாருங்க, அந்த டூத் பேஸ்ட்டில் வந்து நுரை வரதுக்கு காரணம் எது பார்த்தீங்கன்னா அந்த சலவை சோடா தான். சரிங்களா? எக்ஸாம்பிள் கேட்கறது வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அப்போ சோடியம் கார்பனேட் என்பது ரொம்ப முக்கியமான விஷயம், ஞாபகம் வச்சுங்க. அதனுடைய மூலக்கூறு வாய்ப்பாடுகளோடு கேட்கறது வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அடுத்து சாதாரண உப்பு. சரிங்களா? N A C L sodium chloride தான். சில ரெண்டு ஸ்டேட் மட்டுமே கரெக்டான விஷயம், சாதாரண உப்பு. சரிங்களா? அந்த உப்பு வந்து பார்த்தீங்கன்னா சார் எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். இருந்தாலும் சார் சில டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹாஸ்பிட்டல்லாம் பார்த்துருப்போம். சரிங்களா? அவங்களாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தா எதனா ஒரு பாய்சன் குடிச்சிருதோ இல்லை இன்ட்ரி எதனா குடிச்சு வராங்க பார்த்தீங்களா, அவங்களாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடனே உப்பை கரைச்சி தான் ஊற்றுவாங்க முதல்ல. சரி, அதை எடுத்து பார்த்தா நம்ம ஊரில் அவங்க சாணி கரைச்சி ஊற்றுவாங்கலாம் சொல்லுவாங்க. பட் இருந்தாலும் உப்பை கரைச்சி ஊற்றுனோடனே அந்த வாந்தி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எடுத்து வெளியே தரும். அப்போது வாந்தி எடுப்பதுக்கு வந்து பயன்படுத்தக்கூடிய எதுனா இந்த சாதாரண உப்பு தான். சரிங்களா? அடுத்து சமையல் சோடா, சோடியம் பைகார்பனேட். சரிங்களா? அங்கே பாருங்க, இங்கே பை கார்பனேட். சார் இங்கே பாருங்க, நல்லா ஞாபகம் வச்சுட்டு போகணும். இங்கே பாருங்க, இந்த பைன்ற ஒரு விஷயத்தை மட்டும் தான். சோடியம் கார்பனேட்னா இங்கே ஹெச் வரல. சரிங்களா? ஹைட்ரஜன் வரல, இங்கே ஹெச் ஹைட்ரஜன் வந்திருக்கு. ஓகே, ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? அப்போ வந்து சமையல் சோடா. சரிங்களா? ரொம்ப முக்கியமான விஷயம் சமையல் சோடா. அடுத்து பாரிஸ் சாந்து. சார் பாரிஸ் சாந்துன்னா என்னப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கால்சியம் சல்பேட் ஹெமிஹைட்ரேட். அதாவது கால்சியம் சல்பேட்டு ஹெமிஹைட்ரேட்னா ஆஃப் ஆஃப் எச் டூ. சரிங்களா? அப்போ ஹெமிஹைட்ரேட் இது எங்கே தான் சார் நேற்று சார் யூஸ் பண்ணுறாங்க, எக்ஸாம்பிள் நிறைய கேட்டிருக்காங்க அந்த கொஸ்டின். அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா சார் என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய சிலை வார்ப்புகள், அது மட்டும் இல்லாமல் உடைந்த எலும்புகளை வந்து சரி செய்யக்கூட இது பயன்படுத்தப்படுகிறது. உடைந்த எலும்புகள் மற்றும் சிலை வார்ப்புகளுக்கு வந்து பாரிஸ் சாந்து வந்து பயன்படுத்தப்படுகிறது. ஓகேங்களா? சார் அடுத்து சலவைத்தூள். சலவைத்தூள் அப்படின்னா கால்சியம் ஆக்சிக்ளோரைட். கால்சியம் ஆக்சிக்ளோரைட். சரிங்களா? இது எதுக்கு சார் யூஸ் ஆகும் அப்படின்னா ப்ளீச்சிங் பவுடர் சார், வேற எதுவுமே கிடையாது. நம்ம டேங்க்லாம் க்ளீன் பண்ணுற பார்த்தீங்களா ப்ளீச்சிங் பவுடர் போட்டு, அந்த ப்ளீச்சிங் பவுடர் தான் அந்த கால்சியம் ஆக்சைடு. ஓகேங்களா? அப்போ கொடுத்துக்கிற எல்லா இணையுமே கரெக்டான ஒரு விஷயம் தான். சரிங்களா? அப்போ ஐந்து இணைகளும் சரிப்பா. ஓகேங்களா? ஐந்து ஃபேருமே கரெக்டான ஒரு விஷயம் தான். ஓகேங்களா? ஓகே சார், அடுத்த கொஸ்டின் பாருங்க. சார் அடுத்து பின்வரும் பண்புகளில் எது அணுவினுடைய அணு எண்ணால் தீர்மானிக்கப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? என்ன சார் கேட்கறாங்க பாருங்க. Which of the following properties determined by the atomic number. Atomic நம்பரை தீர்மானிக்கக்கூடியது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நியூட்ரானோட எண்ணிக்கையா, இல்லை எலக்ட்ரானோட எண்ணிக்கையா, நிறை என்ன, தனிம அட்டவணை இருப்பு நிலையா? கிடையாது. எது சார் நீட் பண்ணா எலக்ட்ரான் தான் இருக்கணும். ஓகேங்களா? ஒன்றும் இல்லை சார், சிம்பிளாக சொல்கிற பாருங்க உங்களுக்கு. இப்போ வந்து சார் ஒரு அணு எண் எழுதுறப்போ கார்பன் எழுதுறேன். சரிங்களா? கார்பனுடைய அணு எண் என்பது ஆறு. சரிங்களா? நம்ம என்ன பண்ணுவோம், அணு எண் என்பது கீழே எழுதும், மேலே வந்து நிறை எண் எழுதும். சரிங்களா? நிறை எண் மேலே எழுதும். சரிங்களா? இது தெரிஞ்ச விஷயம் தான். இப்போ இந்த ஆறு என்பது போன சார் நம்ம வந்து படிச்சிருப்பீங்க, ஆர்பிட்டால் படிச்சிருப்பீங்க, கேஎல்எம்என் கூடு, கேஎல்எம்என் இந்த கூடுகள் படிச்சிருப்பீங்க. சரிங்களா? அதுக்கான ஃபார்முலா வந்து பார்த்தீங்கன்னா டூ என் ஸ்கொயர். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றா நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கான ரேஷியோ வரும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து எத்தனை எலக்ட்ரான், முதல் கூட்டில் ரெண்டு எலக்ட்ரான் தான். சரிங்களா? அடுத்த கூட்டில் பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா நாலு இருக்குது. சரிங்களா? ஆறு தானே. அப்போது அடுத்த கூட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நான்கு எலக்ட்ரான் இருக்குது. அப்போது டோட்டலாக சொன்ன எலக்ட்ரானை வச்சு தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த எலக்ட்ரானுடைய கவுண்ட்டை வச்சு தான் என்ன சொல்கிறாங்கன்னா இங்கே அந்த அணு எண்ணை தீர்மானிக்கப்படுகிறது. சரிங்களா? அணு எண் என்றால் கீழே ஆறு, அப்போ ஆறு எலக்ட்ரான் இருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? சரி, ஓகே, இதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்போ இங்கே பாருங்க சார், இதில் பன்னெண்டு வந்து பார்த்தா நிறைய எண் கொடுத்துருக்கு பார்த்தீங்களா? அப்போ அந்த பன்னெண்டு மைனஸ் ஆறு, அதாவது நிறைய எண் மைனஸ் அணு எண் நீங்கள் போட்டீங்க அப்படின்னா ஆறு வரும். அப்போது ஆறு நியூட்ரான் அங்கே இருக்குன்னு அர்த்தம். என்ன சார் விஷயம்? ஆறு நியூட்ரான், அது மட்டும் இல்லாமல் ஆறு புரோட்டான். அப்போது நல்லா ஞாபகம் வச்சுட்டு போனோம். இங்கே பாருங்க, புரோட்டான், புரோட்டானுடைய எண்ணிக்கையும் எலக்ட்ரான் எண்ணிக்கையும், புரோட்டான் எண்ணிக்கை எலக்ட்ரான் எண்ணிக்கை, இது ரெண்டுமே என்ன சொல்லுவாங்கன்னா அணு எண்ணை தீர்மானிக்கணும்னு சொல்லுவாங்க. ரொம்ப முக்கியமாக சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அணு எண்ணை தீர்மானிப்பு என்பது எலக்ட்ரானோட எண்ணிக்கை தான். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா சார்? ஓகேங்களா? அது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். அடுத்த கொஸ்டின், ஐசோடோப்னா என்னன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஐசோடோப்னா என்னப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார் ஒன்றும் இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய ஹைட்ரஜன் படிச்சிருப்பீங்க. ஹைட்ரஜனுடைய அணு எண் என்பது ஒன்று. பட் இருந்தாலும் என்ன சொல்லுவாங்க, அது புரோட்ரியம் அப்படின்னு சொல்லுவாங்க. கரெக்டா? புரோட்ரியம். அடுத்து ஹைட்ரஜன் வந்து பார்த்தீங்கன்னா அணு எண் ஒன்று தான், மேலே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய எண் மட்டும் நான் மாத்துறேன். இது என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டியூட்ரியம், டியூட்ரியம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, அடுத்து பாருங்க, அணு எண் ஒன்று தான், நிறைய எண் மட்டும் மூணுன்னு போடுறேன். சரிங்களா? அப்போ டிரிட்டியம், டிரிட்ரியம். சரிங்களா? அப்போ அணு எண் என்பது ஒரே மாதிரியா இருக்கு, நிறை எண் மட்டும் மாறுபட்டு இருந்தால் அது ஐசோடோப்னு சொல்லுவாங்க. ரொம்ப முக்கியமான விஷயம் தான். ஓகேங்களா? அங்க பாருங்க, அப்போ ஒரே அணு எண்ணையும் வேறுபட்ட நிறை எண்ணையும் கொண்டிருந்தால், வேறுபட்ட நிறை எண், வேறுபட்ட நிறை எண்ணா ஒண்ணு கிடையாது, மாஸ் நம்பர் வேற இருக்கணும், அட்டாமிக் நம்பர் காமனா இருக்கணும், மாஸ் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா மாறி இருந்துச்சு அப்படின்னா அது ஐசோடோப்னு சொல்லுவாங்க. அப்போ கொடுக்கப்பட்ட முதல் ஸ்டேட்மெண்ட்டே கரெக்டான விஷயம் தான். அப்போ இது சரியானதான்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ரொம்ப முக்கியமான விஷயம் சார். வேற என்ன சார் பண்ணுவாங்க அப்படின்னு பார்க்கும்போது சார் வேற இப்போ ஐசோடோப் நான் சொல்லிட்டேன். ஐசோபார்னா என்ன? ஐசோபார், ஐசோபார்னா என்ன? ஐசோபார்னா ஒன்றும் கிடையாது. இங்கே பாருங்க, அணு எண் வேறுபட்டுருக்குன்னா நிறைய எண் காமனாக இருக்கும். ஒன்றும் இல்லை. இப்போ கால்சியம் எடுத்துக்கோங்க. கால்சியமுடைய அணு எண் என்பது இருபது, சரிங்களா? நிறைய எண் என்பது நாற்பது, சரிங்களா? சும்மா சொல்றதுக்காக. ஓகேங்களா? ஆர்கன், ஆர்கன் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு, அதனுடைய அணு எண் என்பது, நிறை எண் என்பது நாற்பது. சார் ஓகேங்களா? அப்போ மேலே இருக்கிறது வந்து காமனாக இருக்கும். அப்போது மாஸ் நம்பர் வந்து சேமாக இருந்துச்சு அப்படின்னா அது ஐசோபார்னு சொல்லுவாங்க. அப்போ எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கலாம்? ஒன்றும் இல்லை, நம்ம ஒரு ரெண்டு நம்பர் போட்டு மேலே பண்ணுவோம், பார் போடுமா? அப்போ மேலே இருக்கிறது காமனாக இருக்கும். ஐசோபார்ன்றது மேலே இருக்கிறது காமனாக இருக்கும். சரிங்களா? அப்போ இது இருந்துச்சுன்னா ஐசோபார்னு சொல்லுவாங்க. சரி, ஐசோடோன் என்ன? சரிங்களா? இதோட கேட்கலாம். ஐசோடோன், ஐசோடோன் என்னப்பா? ஐசோடோன்னா ஒன்றும் கிடையாது. இங்கே பாருங்க, போரான் படிச்சிருப்பீங்க. போரானுடைய அணு எண் என்பது ஐந்து, சரிங்களா? அதுக்கு வந்து நிறை எண் என்பது ஒரு பதினேழு, பதினொன்று வச்சுங்க, பத்து தான் வரணும் மேக்ஸிமம். வந்து இது பண்ண கொஞ்சம் ஒன்று ரெண்டு ஸ்டேஜஸ் தான் நடக்கும். ஓகேங்களா? அடுத்து கார்பன் பா, அதனுடைய அணு எண் என்பது ஆறு, அதனுடைய நிறை எண் என்பது ஒரு பன்னெண்டு வச்சுப்போம். சரிங்களா? இது ரெண்டுத்தையும் நம்ம மைனஸ் பண்ணி பார்த்தோம்னா என்ன பண்ணுவோம்னா ஒரு காமனான நியூட்ரானுடைய எண்ணிக்கை கண்டுபிடிக்கணும். நியூட்ரானுடைய எண்ணிக்கை என்பது இங்கே பாருங்க, ஒரு நியூட்ரானை நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னா மேலே இருக்கக்கூடிய மாஸ் நம்பர் மாஸ் நம்பர், சரிங்களா? மாஸ் அட்டாமிக் நம்பர், இந்த நிறை எண்ணையும் minus atomic number, atomic number இது வந்து மைனஸ் பண்ணணும். ஓகேங்களா? அப்போ இதில் வந்து பண்ணுங்க சார் பார்க்கலாம். பதினொன்று மைனஸ் அஞ்சு ஈக்குவல் டு ஆறு. இதில் பண்ணனா பன்னெண்டு மைனஸ் ஆறு, ஓகே ஆறு. அப்போது எலக்ட்ரானோட எண்ணிக்கை காமனாக இருந்தால் மட்டும் தான் நீங்கள் என்ன சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐசோடோன்னு சொல்லணும். ஓகேங்களா? ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த மூணுமே உங்களுக்கு எக்ஸாமில் கேட்கறது நிறைய வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஐசோடோப்னா என்ன, ஐசோபார்னா என்ன, ஐசோடோன்னான்றது நல்லா படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் சார் இப்போ உட்கரு அப்படின்னு எடுத்துட்டா இப்போ ஒரு அணு இருக்கு, சரிங்களா? ஒரு வந்து வந்து பார்த்தா ஒரு அணு இருக்குது அப்படின்னா இதுக்குள்ள வந்து வெளிக்கூட்டில் எலக்ட்ரான்களாக இருக்குது. இந்த அணுக்குள்ளே வந்து பார்த்தோன்னா நியூட்ரான் ப்ளஸ் புரோட்டான் இருக்கும். அப்போ இதெல்லாம் சொல்லுவாங்கன்னா நியூக்ளியான்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சார் சொல்லுவாங்க? நியூக்ளியான்கள், நியூக்ளியான்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போ நியூக்ளியான்கள் என்னது? புரோட்டான் அண்ட் நியூட்ரானை சேர்ந்தது தான். ஓகேங்களா? ஓகே சார், நம்ம அடுத்த கொஸ்டின் போமா? சார் அடுத்த கொஸ்டின் பாருங்க. அதை வச்சு தான் கேட்டிருக்காங்க. ஒரு நல்ல விஷயம் தான். அங்கே பாருங்க, ஐசோடோப்னா நான் முதலே சொன்ன விஷயம் தான். அட்டாமிக் நம்பர் வந்து பார்த்தா எது சரின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இதுல அட்டாமிக் நம்பர் காமனாக இருக்குது, ஆனால் நிறை எண் மட்டும் வேறுபாடு. கண்டிப்பாக ஐசோடோப் தான்ப்பா. அடுத்து பாருங்க, ஐசோபார்னா பாருங்களேன், நான் முதலே சொன்ன விஷயம் தான். அணு எண்ணானது மாறுபட்டிருக்கும், நிறை எண் மட்டும் காமனாக இருக்கும். சரிங்களா? நான் சொன்ன விஷயம் தான், ரெண்டுமே கொடுத்துருக்காங்க பாருங்களேன். ஓகேங்களா? இது வந்து கால்சியம் வரணும் சார். சரிங்களா? கால்சியம் வரணும் சார். சரிங்களா? இது பார்த்தோன்னா குளோரின், குளோரின் இருக்கும். சரிங்களா? இதுவும் குளோரின் தான், குளோரின். சரிங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, கொஞ்சம் இது இதுவாக இருந்திருக்கு. இது வந்து குளோரின். சரிங்களா? அப்போ கார்பன்லாம் கிடையாது. குளோரின் வந்து பதினேழு அணு எண். சரிங்களா? ஆர்கன் பதினெட்டு, அதாவது கால்சியம் வந்து இருபது. ஓகே, அப்போ ரெண்டுமே இணை வந்து கரெக்டான ஒரு விஷயம் தான். அப்போ பின்னொன்றில் எது சார்? இரண்டு இணைகள் சரியானது. ஓகே, ரெண்டுமே சரிதான். சரிங்களா? அப்போது குளோரின் அப்படின்னா பதினேழு, அது மேலே என்ன இருக்குது? Thirty five. Question வந்து கொஞ்சம் பார்த்துங்க சார். ஓகேங்களா? பதினேழு முப்பத்தி ஏழு. சரிங்களா? குளோரின். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆர்கன் பார்த்தீங்கன்னா பதினெட்டு நாற்பது. அதே வந்து பார்த்தீங்கன்னா கால்சியம். சரிங்களா? கால்சியம் என்பது ஃபார்ட்டி அண்ட் டுவெண்ட்டி இப்படி இருக்கும். சரி, அப்படி இருந்தால் பார்த்தா கரெக்டாக கரெக்டாக தான் கொடுத்துருக்காங்க. ரெண்டு இணைகளுமே சரி. ஓகேங்களா? ஐசோடோப்னா என்ன, ஐசோபார்னா, ஐசோடோன்றது நல்லா தெரிஞ்சு. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். அடுத்த கொஸ்டின், ராக்கெட்ல எரிபொருளாக பயன்படக்கூடியது எதுன்னு கேட்டாங்க சார். ரொம்ப முக்கியமான விஷயம். ராக்கெட்ல வந்து பார்த்தீங்கன்னா எரிபொருளாக எது பயன்படுகிறது? ப்ரோப்ளியன்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சார்னா ஹைட்ரஜன் தான். சரிங்களா? ஹைட்ரஜன் தான் வந்து ராக்கெட்ல எரிபொருளாக பயன்படக்கூடியது. ரொம்ப முக்கியமான விஷயம். ராக்கெட்ல வந்து என்ன விதியானது பயன்படப்படுகிறது, அந்த விதிக்கு ஒரு பேரை என்னன்றது நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேங்களா? ரொம்ப ஒரு கொஸ்டினாக கேட்டிருக்கேன். ராக்கெட் என்பது எந்த விதியின்படி செயல்படுகிறது? அது வந்து பார்த்தீங்கன்னா நியூட்டனுடைய எந்த எந்த எத்தனாவது விதின்னு சொல்லணும். அது அந்த விதிக்கு நூறு பேர் என்ன அப்படின்றத நான் முதலே கிளா போன கிளாஸ்லேயே சொல்லியிருப்பேன் நினைக்கிறேன். பட் இருந்தாலும் நீங்கள் ரீகால் பண்ணி அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் சொல்லணும். ஓகேங்களா சார்? அடுத்து பாருங்க சார், அடுத்து பாருங்க, போர்டோக்ஸ் கலவை என்பது எச்சேர்மம் காப்பர் சல்பேட்டோடு கலந்த கலவைன்னு கேட்கலாம். அதாவது போர்டோக்ஸ் மிக்சர் இது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா ஒரு பூச்சிக்கொல்லின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு பூச்சிக்கொல்லியாக பயன்படக்கூடியது. சரிங்களா? இது வந்து பூச்சிக்கொல்லியாக பயன்படுது அப்படின்னா இது எதோட சேர்ந்து வந்து இதுவாகுதுன்னு கேட்பாங்க. ரொம்ப முக்கியமானதான். இங்க பாருங்க, கால்சியம் ஆக்சைடு, கால்சியம் ஆக்சைடு அதாவது காப்பர் சல்பேட். சரிங்களா? Pentahydrate, copper sulphate pentahydrate plus calcium ஆக்சைடு. சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்கன்னா லைம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சார் சொல்லுவாங்க? அது லைம், கால்சியம் ஆக்சைடு சொல்லுவாங்க, லைம் சொல்லுவாங்க. இது வந்து பூச்சிக்கொல்லியாக பயன்படக்கூடியது. ஓகேங்களா? இதை கூட எக்ஸாம்பிள் கேட்கறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு, நல்லா படிச்சுட்டு போங்க. ஓகேங்களா? சார் இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த இந்த விஷயம் நல்லா தெரிஞ்சு வச்சுருப்போங்க. அந்த லைம்ன்றது பேர் பாருங்க, கால்சியம் ஆக்சைடு, கால்சியம் பென்டாஹைட்ரேட் வந்து மறக்கக்கூடாது. இது என்ன சொல்லுவாங்க? மயில் துத்தம் சொல்லுவாங்க. என்ன சார் சொல்லுவாங்க? மயில் துத்தம், மயில் துத்தம் அல்லது நீல துத்தம் கூட சொல்லுவாங்க. நல்லா படிச்சுட்டு போன வேறு நேம்கள். ஓகேங்களா? போட்டோஸ் கலவை என்பது பூச்சிக்கொல்லியாக பயன்படக்கூடியது. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். அடுத்த கொஸ்டின், யூரியாவினுடைய வேதியியல் பேர் என்னன்னு கேட்டுருக்காங்க சார். ரொம்ப முக்கியமான விஷயம். சரிங்களா? யூரியாவுடைய வேதியியல் பேர், வேதியியல் வாய்ப்பாடு, ஃபார்முலா ஆஃப் the urea. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிங்கர் பிரிண்ட் எஸ்ஐல கேட்டிருக்காங்க அந்த கொஸ்டின். ஓகேங்களா? என்ன சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார் எல்லாத்துலேயுமே நைட்ரஜனுடைய கண்டென்ட் இருக்கு. பட் இருந்தாலும் இதில் வந்து என்ன சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ஹெச் டூ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டைம் வந்திருக்கணும். அதை வந்து சிஓ, சிஓன்னு என்ன சொல்லுவாங்க? கீட்டோன்கள் சொல்லுவாங்க, படிச்சிருப்பீங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள வர்றதுக்கு பாருங்க இப்படி கூட கொடுத்துருப்பாங்க. கார்பன் ஒரு அணைவு சேர்மாக கூட கொடுத்துருக்கலாம். என்ஹெச் டூ டூ இப்படி ஒரு எக்ஸாம்பிள். அப்போ யூரியாவினுடைய மூலக்கூறு வாய்ப்பாடு என்பது இதுதான் சார். நம்ம யூரியா எதுக்கு சார் யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தா ஒரு உரமாக பயன்படுத்தக்கூடியதான். இந்த உரமானது வந்து பயன்படுத்தும் போது தான் நம்மளுள்ள வந்து பார்த்தா அந்த அமோனியா ரியாக்ஷன் நடக்கும். நிறைய நம்மளுக்கே தெரியும் சார், நம்மளுடைய வளிமண்டலத்தில் வந்து எழுபத்தி எட்டு பர்சன்ட் நைட்ரஜன் இருந்தாலும் அதை நம்ம பயன்படுத்த முடியாது. அதை வந்து பார்த்தா தாவரங்கள் இருக்கக்கூடிய மூலமாக தான் நம்ம பயன்படுத்த முடியும். இப்போ இந்த யூரியா அவங்க இது பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது மண்ணில் போயிட்டு அங்கே நைட்ரஜன் சத்தானது மிகுந்த செய்யும், பயிர்கள் நல்லா செழித்து வளரும். ஓகே, ரொம்ப முக்கியமான விஷயம். ஓகேங்களா? யூரியா. ஓகேங்களா சார்? உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் சில கொஸ்டின் நான் கேட்குறேன், அந்த கொஸ்டின் நீங்கள் கமெண்ட்ல சொல்லும். அப்படியே இங்கே பாருங்க. முதல்ல கார்பனில் பற்றி ஒரு கொஸ்டின் நான் உங்களுக்கு கேட்குறேன். சரிங்களா? அல்கேன், அல்கேன் அப்படின்னா அதனுடைய பொதுவான வாய்ப்பாடு என்ன? அடுத்து அல்கீன், இதனுடைய பொதுவான வாய்ப்பாடுகள் என்ன? சரிங்களா? அல்கைன் அதனுடைய பொதுவான வாய்ப்பாடு என்ன? இதெல்லாம் எக்ஸாம்பிள் கேட்பாங்க. சரிங்களா? அப்போ இது ரெண்டு பொதுவான வாய்ப்பாடு என்னன்னு சொல்லுங்க. உங்களுக்கு எக்ஸாம்பிள் கேட்கறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா? சரி, ஓகே சார். இன்னைக்கு வந்து பார்த்தா நம்ம டோட்டலாக ஒரு பத்து கொஸ்டின் பற்றி விவாதிச்சோம். இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு உங்களுக்கு வந்து சயின்ஸ் கிளாஸ்ல உங்களை மீட் பண்ணுறேன். ஓகேங்களா? பாய்.